அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் இது ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். விசுவாசி புரட்டாசி 12 இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் September 28, 2025. இன்று சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல் இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:09 வரை அனுசம், பின்பு கேட்டை. திதி இன்று பிற்பகல் 12:09 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் வந்து மரண யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் கிருத்திகை. ராசி பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மேச ராசி மேச லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை சந்திராசி ஏற்படுத்திடும். சந்திராசனத்தை பொறுத்த மட்டும் அலைச்சல், மன உளைச்சல், விபத்து, கூட்டு மரணம் இது அனைத்தையும் ஏற்படுத்தும். அதே போல் இன்றைய தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் எடுத்துக்கணும்னா பார்த்து கிளம்புங்க. அதே போல் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புங்க. பாதுகாப்பாக நீங்கள் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேருவீங்க. நல்ல நேரம் காலை 8 to 9, மாலை 3:15லேருந்து 4:15. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 1:30லேருந்து 2:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே போல் ஓரையும் சேர்த்து பயன்படுத்தினா இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். இன்று ஓரநாதன் கதாநாயகன் யார் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். சூரிய ஓரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்து 3 மணி நேரம் சுப ஓரைகளாக இயங்கும். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இப்போ வந்து மதியம் 1 to 2 சூரிய ஓரைனா 2 to 3 சுக்கிர ஓரை, 3 to 4 புதன் ஓரை, 4 to 5 சந்திர ஓரை.
நீங்கள் எந்த ஓரையில் பிறந்திருக்கீங்களோ பார்த்து அந்த ஓரையை இயக்கினா இன்னும் ஓரை பலமாக இயங்கும், கருத்தில் கொள்ளுங்க. ராவுகாலம் மாலை 4:30 டு 6, யமகண்டம் மதியம் 12 டு 1:30, குளிகை மாலை 3 டு 4:30, சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அதே போல் குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் மேன்மையான நாள், உயர்வான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதம். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் இன்று விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாய்ச்சலும் கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் பண வரியும் இன்று இல்லை, ஆனால் உடல் சோர்வும் உடல் வாதிகளும் தேடி வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமையில் இருக்கும். அதனால் நீங்கள் உங்களை கண்ணு கருத்துமாக காத்து கொண்டு வேண்டிய சூழ்நிலை இது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய ஆதரவு, கருணை, பரிவு இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாள். அதனால் எங்கு சென்றாலும் கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டோ வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பெல்ல பேசாதீங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நண்பர்கள், அதாவது பாலிய நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாள். நண்பர்களுடன் மகிழ்ச்சிகரமாக பொழுது கழிக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். இன்று முழுவதும் நண்பர்கள் மத்தியிலேயே உங்களுடைய எண்ணமும் செயலும் இன்றைய நாளும் செல்லும். மனதுக்கு இனிமையான நாளாக அமையும் கன்னி ராசிக்காரர்களுக்கு. துலா ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் செலவு அதிகமாக இருக்கும். செலவை சுப செலவாக மாற்றி இந்த நாள் நீங்கள் செயல்படுத்துங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவருடைய ஆதரவு, அனுதாபம், கருணை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் மனக்கவலைகளும் வேதனைகளும் உடல் வாதிகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும்.
அதேபோல் இல்லத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. அற்புதமான நாள். இப்போ இந்த ரிஷப ராசிக்கும் மேச ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.